ரெபெக்காள், உமக்கும் நான் தண்ணீர் வார்க்கிறேன், என்ன உம்முடைய உன் ஒட்டகத்துக்கும் தண்ணீர் குடிக்கும்படி வார்ப்பேன் என்று சொல்லும் பெண் எவளோ அவளே நீர் உம்முடைய ஊழியக்காரனாக ஈசாக்கு நியமித்தவளாய் இருக்க வேண்டும் என்று அனுகிரகம் செய்தீர் என்று நான் இப்படி வேண்டுகிறார் இவர். அந்த அம்மா அதே வார்த்தையை சொல்லுகிறாங்க. அனாயிட்டிங் கனெக்ட்ஸ். என்ன? அபிஷேகம் இணைக்கிறது. ஜபம் கேட்கப்பட்டது. இந்த மனுஷனுடைய ஜப வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னாக்கா இருதயத்திலிருந்து ஜெபிக்கிற மனுஷனா இருக்கிறான். இருதயம் திறந்து ஜெபிக்கிறான். நான் இப்படி ஜெபிக்கிறேன், இதே ஒரு அடையாளமாக இருக்கட்டும். வருகையில் இருக்கிறவங்க தேவனை சார்ந்து இருப்பாங்கன்னு சொல்கிறேன். திருமண விஷயத்தில் எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டும், எஜமானுக்குடைய குமாரனுக்கு நியமிக்கப்பட்ட குமாரத்தி இவதான் என்பதற்கு இதுதான். இப்பொழுது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தேசத்தை பார்த்த பெண்ணை தன்னையே படைத்து விடுகிறா பலியா. என்ன பலியா? அது ஜீவ பலியெல்லாம் இல்லை, தன்னை இழந்து விடுகிறா அந்த பெண்மணி. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பெண்மணி என்ன செய்கிறா? தன்னை இழக்கவில்லை, தன்னுடைய கிரியைகளை பகிர்ந்து கொடுக்கிறா. வயதில் பெரிய மனுஷன் எலியேசர், வாலிபன் இல்லை, நல்லா புரிந்து கொள்ளுங்க, ஏஜ் டிஃப்ரென்ஸ், தகப்பன் வயசு இருக்கு. அவர்கிட்ட பேசுகிறான், தண்ணீர் வேணும், உமக்கும் ஆண்டவனே உமக்கும் வார்க்கிறேன், உம்முடைய ஒட்டகங்களுக்கும் தண்ணீர் குடிக்கும்படி வார்ப்பேன் என்று அந்த பெண் சொல்லுகிறா. குடத்தை தோள் மீது வைத்து புறப்பட்டு வந்தா. பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த பெண்மணி மகா ரூபவதியும் புருஷனும் அறியாத கன்னிகமாக இருந்தா. இது இப்படிப்பட்ட ஒரு சாட்சி இவள் இருக்க வேண்டும். புருஷனை அறியாத கன்னிகை, புருஷனை அறியாத கன்னிகை. இப்பொழுது புருஷனானானோ இல்லையோ, ஒரு ஆணை அறிகிறது தான் இன்னைக்கு அவலட்சணங்கள் தான் இன்று அலங்காரமாக இருக்கிறது, அதுவே நாகரிகமாக இருக்கிறது. அந்த மாதிரி செய்யாததே அநாகரிகமாக இருக்கிறது. அவனுக்கு பாய் ஃப்ரெண்ட் இல்லையா, அவனுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லையான்றாங்க. இது திருமணமானவர்கள் வரைக்கும் இந்த பிரச்சனையை போய் கொண்டிருக்கிறது. முதிர் வயது வரை இந்த பாவம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. வயசு எல்லாம் முக்கியம் இல்லை, பாவம் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. பாருங்கள், குடிக்கிறதுக்கு தண்ணீர் கொடுக்கிறது. இந்த இடத்துல யோவான் சுவிசேஷ புஸ்தகங்கள் பார்த்தால் சமாரிய ஸ்திரீ 4 புருஷனை உடையவளா இருக்கிறா. புருஷனை அறிந்தவள் மட்டுமல்ல, பல புருஷர்களை உடையவளா இருக்கிறா. இப்பொழுது இருக்கிறோம் புருஷன் அல்ல வச்சுட்டு இருக்கான். அதான் அதோட அர்த்தம். அசுசியான வாழ்க்கை வாழ்றான். அவ என்ன சொல்றா, கொஞ்சம் தண்ணீர் கொடுன்னு கேட்டா அவ எல்லா சட்டம் பேசுறா, பாகுபாடு பேசுறா, இனத்தை பத்தி பேசுறா. நீர் யூதரா இருக்கிறீர், நாங்கள் சமாரியா இருக்கிறோம், அது இதுன்னு என்னென்னமோ பேசுது. அதாவது என்னன்னா, பாவம் உள்ளே இருக்கிற வரை கொடுக்க கூடுமானாலும் கொடுக்க முடியாது, மனம் இடம் கொடுக்காது. இங்க உத்தமம் இருக்கிற பொழுது தன்னால் இயன்றதை மட்டுமல்ல, தன் சக்திக்கு மேலே கொடுக்கிறவளாய் இவள் காணப்படுகிறாள். இது காசு பணம் மட்டுமல்ல, அந்த காலகட்டத்துக்கு ஏற்றபடி ஒரு ஊழியக்காரனுடைய தேவை என்னது என்று பார்த்து இவள் படி அளக்கிறார். தேவன் தான் எல்லாரையும் போஷிக்கிறார். ஏன் அந்த ஊழியக்காரனை விசுவாசி நேரத்தில் கர்த்தர் அனுப்புகிறார்? ஏன் அந்த நெருக்கம் இருக்கிற பொழுது விசுவாசிக்கு ஊழியக்காரனை அண்டையில் அனுப்புகிறார்? இருவருமே மனிதர்கள் தான். இருவருக்குமே கொம்புகள் உயர்த்தப்படுகிற பொழுது இவர்கள் ஒருவர் ஒருவர் சாடி கொள்ளக்கூடாது. தாழ்மை அங்கு காணப்பட வேண்டும். எல்லாரும் மனுஷர்கள் தான். நான் ஊழியக்காரன் தேவதூதனை கொடுத்து விட்டால் விசுவாசிகளை பந்தாடிடுவான். அதே போல தான் விசுவாசியும். அந்த ஐந்து அப்பமும் ரெண்டு மீனையும் கர்த்தர் ஆசீர்வதித்து ஊழியக்காரன் சீடரிடத்தில் கொடுக்கிறார். சீடர்கள் மூலம் தான் பங்கு போடப்படுகிறது, பங்கிடப்படுகிறது, பரிமாறப்படுகிறது. அதே சீடர் தான் சொன்னாங்க, வேணாம் இவர்களை அனுப்பிவிடும் என்று சொன்னார்கள். ஆனால் அதே சீடர்களிடத்தில் கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். உங்கள் வருகையில உங்களுடைய பங்கு என்னவென்றால் வார்க்கிறதா இருக்க வேண்டும். கொடுக்கிறது மட்டும் இல்லை, வார்க்கிறது என்று சொன்ன தெரியுமா? வார்க்கிறது என்றால் நிரம்பி வழிந்து கொண்டே இருக்கும், அது போய்கொண்டே இருக்கும். அது எவ்வளோ கொடுத்தாலும் பரவாயில்லை, அந்த தேவை நிறையிற வரைக்கும், அந்த காரியம் முடிகிற வரைக்கும், அந்த ஊழியன் திருப்தி அடைகிற வரைக்கும், அவனுக்குரியவைகள் எல்லாம் ஒட்டகங்களும் திருப்தி அடைகிற வரைக்கும் ரெபாக்களுடைய கைங்கரியம் ஓங்கி காணப்பட்டது. இதில் பர்சன்டேஜே கிடையாது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஒரு சொம்பு தண்ணிக்கு அந்த அம்மா அந்த பேச்சு பேசுது. வாழ்க்கை சரியில்லாத பெண்மணி. வாழ்க்கை சரி இருக்கிறவன் என்ன சொல்றான்னா, உமக்கும் வார்ப்பேன் உன் ஒட்டகங்களுக்கும் வார்ப்பேன்றான். Can you see the difference? எவ்வளோ பெரிய வித்தியாசம் பாருங்க. பாவத்தில் இருக்கிற பெண்மணி பாகுபாடு பத்தி பேசுறா, ஜாதி பத்தி பேசுறா, இனத்தை பத்தி பேசுறா, மொழியை பத்தி பேசுறா. நீ வேற, நான் வேற, நாங்க வேற, நீங்க வேற, என்கிட்ட போய் தண்ணி கேட்கிறீரே. சரி, அவர் ஜீவ தண்ணீர் பேசுறாருன்றதெல்லாம் ரெண்டாவது மூணாவது விஷயம். ஒரு தேவனை அறியாத பெண்மணியா இருந்தா கூட தண்ணி கேட்டோன்னா தவிச்ச வாய்க்கு தண்ணீர் கொடுக்கணும். நான் சொல்றது மகா பாவிகே. அது இயேசு தெரியலன்னா கூட பரவாயில்ல, யூதன்னு தெரிய வருது, அந்த புத்தி இருக்குது. ஒரு மனுஷன் தாகத்துக்கு தெரியல, சரி ஊர் கட்டுப்பாடு, உனக்கு கட்டுப்பாடு கிடையாது. சரீரத்து வாழ்க்கையில சரீரத்தை கட்டுப்பாட்டுக்கு வாழ்க்கை தாறுமாறமா இருக்கும், ஆனா கொடுக்க முடியாது, மனம் இடம் கொடுக்காது. பாவம் இருக்கிற வரைக்கும் கொடுக்க முடியாது, கருத்து வேறுபாடு இருக்கிற வரைக்கும் கொடுக்க முடியாது. சொல்றாங்க இல்லையா, எவ்வளோ காரியங்கள் நீங்க பார்க்கிறீங்க, எத்தனையோ காரியங்கள். ஆனால் கொடுக்கிறது என்பது என்ன? வார்க்கிற பொழுது எப்படி நடக்குதுன்னா, கொடுக்கிற பொழுது அது குனிந்து ஊத்துறாங்க, வாங்கி கொடுக்கிறவங்க அதை காட்டிலும் குனிந்து இருக்கிறாங்க. ஒரு பணிவும் ஒரு குனிவும் இணைகிறது. கொடுக்கிற பொழுது ஒரு கரம் எப்படி இருக்கும், இன்னொரு கரம் எப்படி இருக்கும், ரெண்டுமே சேர்ந்திருந்தாலும் ரெண்டு கரம் இணைக்கப்படுகிறது, ரெண்டு உள்ளங்கள் இணைக்கப்படுகிறது. இது திருமணம் இல்லை, நான் சொல்றது பரஸ்பரமான ஒரு தேவனுடைய மேய்ப்பனுக்கும் ஆடுகளுக்கும் இருக்கிற வித்தியாசம். இப்படி கொடுக்கக்கூடியவள் தான் தேவனுடைய மனுஷனுக்கு வீட்டில மருமகளா வர வேண்டும். என்ன கொடுக்க கூடும்? அவங்க வீட்டில் வெள்ளி இருக்குது, பொண்ணு இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் இந்த சமயத்துக்கேற்ற காரியம் தேவை.
ராகாப் வேசியினுடைய வாழ்க்கையை நீங்க பார்க்கிற பொழுது, வேசி தான் அங்கீகரிக்கப்பட்ட, அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட மகா பெரிய வேசி, தேசத்தில் பேர் போன வேசி. யோசுவா புஸ்தகத்துல நம்ம வாசிக்கிறோம். காலேபும் யோசுவாவும் போகிறாங்க. அவ பார்க்காத ஆண்களே கிடையாது. ஆண்களை பார்த்தாலே அப்படியே தீர்க்கதரிசி போல சொல்லிவிடுவா. தீர்க்க தரிசனம் இல்லை, அனுபவம் அவ்வளோ. ஒரு மனுஷனை பார்த்தா, வாலிபனை பார்த்தா, திருமணவனை பார்த்தா, வயோதிகனை பார்த்தா, எல்லாத்தையும் பிச்சு ஆராய்ஞ்சி மேய்ஞ்சி தள்ளிடுற ஆள் அவ. அவ பார்க்காத ஆண்களே கிடையாது. அது தொழில் அந்த மாதிரி. அவ ஒரு விதமான ஒரு செட்டப்பில் இருக்கா அந்த அம்மா. இல்லை பார்க்குறாங்க. பார்த்த உடனே அவளுக்கு உத்தமர்கள் என்று தெரிய வருகிறது. நல்லா தெரிந்து கொள்ளுங்க. உங்கள் தோற்றம், உங்கள் உண்மை, இருதயத்தில் இருக்கிற ஞானம் உங்கள் முகத்தை பிரகாசிக்க செய்யும். கருப்போ சிவப்போ மஞ்சளோ ப்ரௌனோ அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. பவுட்ரு போடுறோமோ போடலையோ, உங்கள் முகம் பிரகாசிக்கணும். வருகையில் உங்கள் முகம் பிரகாசிக்கிறதுக்கு முன்பு வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை ஜீவியம் பிரகாசிக்கணும். வருகையில் இருக்கிறவர்கள் நல்லா புரிந்து கொள்ளுங்க. இவர்கள் போனது வேசித்தனம் செய்வதற்கல்ல, எங்களுக்கு இடம் கொடு. இயேசு கிறிஸ்து இதே முகாந்திரத்தில் தான் போய் தண்ணீர் கொடுன்னு கேட்கிறார். அவ தினமோ பேசுறா. கடைசியில் அவளுடைய வாழ்க்கையினுடைய காரியங்கள் எல்லாம் வெளியே வருகிற பொழுது அவள் பெரிய சுவிசேஷிகளை போல போய் எல்லாரையும் கூட்டு வரா. எல்லாரும் பார்த்து சொல்றாங்க, நீ சொல்றதெல்லாம் நாங்கள் நம்ப மாட்டோம், உன் வாழ்க்கை எங்களுக்கு தெரியும், அவர் தீர்க்கதரிசி நாங்களும் பார்த்தா தெரிந்து கொள்கிறோம். சரி, ஆனால் இந்த நைட்டு எங்கே தங்க மட்டும் இடம் கொடுக்க மாட்டோம். சமாரியர் அப்படித்தான் ஒம்ரியினால் உருவாக்கப்பட்டது. ஆகாப்புடைய தகப்பன், எசபேலுடைய மாமனார், இதோட ரத்தத்திலே கலந்த அந்த ஜீவன் என்னன்னா தண்ணீர் கொடுக்காது, இருக்க இடம் கொடுக்காது, தங்க இடம் கொடுக்காது, தண்ணீர் கொடுக்காது. தண்ணீரே கொடுக்கலன்றப்ப இடம் எப்படி கொடுக்கும்? சீடர்களுக்கு கோபம் வருகிற அளவுக்கு நடந்து கொள்கிற பட்டணத்தார் அவர்கள் கடைசியில கர்த்தர் என்ன சொல்ல, வேறு கிராமத்தில் போய் நம்ம தங்கிக் கொள்ளலாம், வேணாம் புறப்படலாம். உனக்கு ஒரு கொடுக்கப்படுகிற தருணம் என்னவென்றால், கொடுப்பதற்கும் உன் இடத்தில் இருக்கிறதை தார வார்ப்பதற்கு, வார்ப்பதற்கும் தார வார்ப்பதற்கும் கொடுப்பதற்கும் பல வித்தியாசங்கள் இருக்கிறது. கொடுத்து என்றோ ஒரு நாள் வந்து கொடுத்துட்டு போறது வேற, வார்த்து கொண்டிருப்பது என்பது தேவை முடிகிற வரை கொடுக்கிறது. தார வார்ப்பது என்று அவர்கள் போதும் என்று போகிற வரை அங்கு இருக்கிறது, பெற்றுக்கொள்ளுகிற நிலையில் இருக்கிறவர்கள். பிரியமே ரூபவதியே, இந்த பெண்மணி எதுவும் கேட்கல, இருந்து கொள்ளுங்க. இவர்கள் பார்க்காத ஆண்கள் இல்லை, ஆனா இந்த ஜனங்களுக்கும் இவளுடைய அலுவலுக்கும் முதல் ஆண் வர்க்கத்தை பார்க்கிறா. இவள் அழகோ அல்லது இவளுக்குள்ளே இருக்கிற அந்த கூட்டத்திலே ஒரு பெண்மணியுடைய அழகினால் கவரப்படாத ரெண்டு ஆண்கள் உள்ளே இருக்கிறாங்க வேசியினுடைய வீட்டில். நடக்குமா அது? இது நடக்குமா? நடக்காததெல்லாம் உன் வாழ்க்கையில நடக்கணும்னா நீங்கள் நடக்காத காரியத்தை நடத்தி கர்த்தருக்கு காட்டணும் விசுவாசிகளே.
பாவம் இருக்கிற வரைக்கும் நடை போட முடியாது. மத்தேயு 9ல வாசிக்கிறோம், லூக்கா 2ல வாசிக்கிறோம், மார்க்கு 2ல வாசிக்கிறோம். பாவங்களை மன்னிப்பது என்று சொல்வதா, எழுந்து நட என்று சொல்வதா, எது நல்லது? பாவம் இருக்கிற வரை அவனால நடக்க முடியல. இனி நடக்காததெல்லாம் உன் வாழ்க்கையில நடப்பதற்கு பூமியிலேயே உன் பாவங்களுடைய மன்னிப்பை, பாவத்தினுடைய மன்னிப்பை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அதனுடைய பலன் என்னவென்றால் நடை போட வேண்டும், வெற்றி நடை போட வேண்டும். அவன் சிந்தை முழுவதும் மாம்சத்துக்குரியதல்ல, ஆவிக்குரிய சிந்தை தரித்தவர்களா இந்த ரெண்டு பேர் காணப்படுகிறாங்க. ஒத்தையில போல ரெண்டு பேரா போகிறாங்க. தேசத்தை வேவு பார்க்க போகிறார்கள் என்பது தேவ ரகசியம். ஆனால் ஒரு தேசியனுடைய வீட்டுக்கு யார் போவாங்க?